அந்த உட்காரு. மா அண்ணாச்சி,
அண்ணாச்சி அருணாச்சி
அருணாச்சி,
அண்ணாச்சியில சப்போட்டா பழம்.
அம்மா சப்போட்டா.
ஏய் ஏய் அருணாட்சி,
அது இல்லை, அவர் சொன்னாரு கம்முன்னு உட்கார மாட்டேன்.
அவங்க சொல்லுவாங்கடா.
மா அருணாச்சி, பட்டு குஞ்சிய, என் செட்டு குஞ்சிய பட்டுன்னு வாரியம்மா.
உண்மையா சொல்றியா எப்படி சொல்றது? நீ
இல்ல இல்ல
என்னது?
பெத்தவங்க அவங்க இருக்கிறாங்க, அவங்க கொஞ்சம் போறாங்க.
அவங்க கொஞ்சம் அம்மா
ஏய் வெளியில போய் கொஞ்சிக்க.
அப்பா
நீ அருணாச்சி
அப்பா
ஆனா உன்னை வாந்தி பதி வாரா எங்கன்னா காலக்கரை ஓடிச்சிட்டு ஏற்கனவே அந்த ஆள் லீவு கிடக்கிறான்.
அப்பா, எங்க வீட்டு நாய் நீ துணை போய் கல்லால அடிச்சு கால் உடஞ்சி போச்சு. எங்க வீட்டு நாய் நீ துணை போய் கல்லால அடிச்சு கால் உடஞ்சி போச்சு போச்சு.
என்ன போச்சு? என்ன போச்சு?
ஒண்ணும் இல்லை இப்ப மெண்டலு.
யார் மண்ணு போறா?
இல்லைங்க இல்லைங்க இல்ல இல்ல. அம்மா அப்பா பாருமா வெறிய வெறி எடுத்து குடிக்கிறாரு.
டேய், நான் தான் என்னுடைய தந்தையை பார்த்து வெகு நாள் ஆகுதுன்னு ஒரு பாசத்துல ஏறி உட்கார்றேன்.
நான் உன் கீசத்துல உட்காந்து.
ஏய்
ஏய் ஏய் போடு போடு
அது கூட யார் நடக்குது?
சரி சரி சரி
வாயா பாரு, வாய் அடக்கிறங்கணும் என் மவனை.
சரிங்க.
இல்லைன்னு வச்சுக்க வாய் வாயில
சரி சரி சரி. ஆ
சபை சபையில நான் அடக்கிறங்கணும் கண்டிப்பா.
வாயிலே சபை நடக்கும்.
ஆமாங்க, அதான் சொட்டிங்க. சரி சரி.
என்ன சொல்லுது?
ஏய்
போடா.
ஐயா வாடி.
அண்ணி
மகனே,
ஓ அம்மா, சரி சரிங்க சரி.
அவங்க அம்மாண்டா அவங்க குழந்தை போகுது, நீ ஏன்டா?
என்னடா என்ன
அட அம்மா பாஸ்தர போய் நானும் சரி.
எத்தனை வாட்டி
ஐயா நீயும் போக மாட்ட, போறேன்னு விட மாட்டேன்.
எங்க
அட ஏய், நான் அப்பா நினச்சிங்க அரண்மனை வேலைக்கு சொல்றேன் நானு. ஆமா
ஏய் அரண்மனையில வேலை செய்வதற்கு வேலைக்கு உண்ண வச்சிருக்கிறேன். நான் எதுக்கு செய்யணும்?
நான் கேட்க அம்மா கேள், நான் எப்படி வேலை செய்யணும்?
நான் எதுக்கு செய்யணும்?
ஏய் என்ன வேலை?
என்ன வேலை?
கேளாண்டியா
என்ன வேலை?
அப்பா பாத்தீங்களா?
ஏம்மா அம்மா
என்னடியா
ஏய் நீ நீ செய்யற வேலை அவங்க பாத்துக்கிறாங்களா?
தெரியாது,
அப்பத்துல தெரியும்டா அவங்களுக்கு.
ஏய் இப்படி வர என்ன வேலை?
அவங்களுக்கு தெரியும்.
என்ன வேலை?
என்ன?
என்ன வேலை?
ஓ ஓ
தொடப்ப கட்டம் என்ன வேலை? என்ன வேலை?
வாழ்க்கையில முன்னுக்கு வாடா.
ரெண்டு வருஷமா எங்க அம்மாட்ட வேலை செய்யறேன் நான்.
ரெண்டு வருஷமா என்னடா வேலை செய்யற?
ஆமா ஆமா, என்ன நம்ம வேலை செஞ்சது இல்ல?
அப்பா பாத்தீங்களா?
என்னடி இது
அரண்மனை அரண்மனை வேலை.
சொல்றாலே தெளிவா சொல்லணும்.
ஆமாவா இல்லையா?
ஏய்
ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா?
அரண்மனையில இருக்கிற வேலையை நான் செய்வேன்னு சொல்றா.
ஆ ஆ கூத்து
என்ன நடக்குதுங்க?
ஏய் அரண்மனை என்னடா வேலை?
நடக்குது.
என்னடா வேலை?
அங்க பாட்டு கட்சி நடக்குது நான் சொன்னேன்.
என்னடா வேலை? என்ன வேலை?
அம்மா ஒன்றா குத்தி நடக்குது.
ஏய்
ஆ
போஸ்ட் ஆபீஸ்ல வேலை செஞ்சிருக்குமோ?
எதுக்கு ஸ்டாம்பு குத்துறாங்க?
சரி சரி சரி.
ஸ்டாம்பு குத்துறாங்க.
அடேலியா மென்டலு. சரி சரி சரி. அம்மா டீப் லைட் போக்கஸ்லாம் பார்த்து பத்திரமா வைங்க.
போட்டா ஓனர் பாத்துக்குவாரு.
ஏய் அரண்மனையில் என்ன வேலை?
அதானே.
எடுக்க சொன்னா எடுக்கிறது, வைக்க சொன்னா வைக்கிறது, அப்படி சொல்லிட்டு போயேன்டா.
ஆமா ஆமா சரிங்க.
ஏன் பட்ட பட்டையா பேசி பட்ட பட்டையா வாங்குறேன்? அப்பா அமருங்கப்பா. அப்பா எந்த மன கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, கனவோடு கனவாக மலர்ந்தாயப்பா.
அருணா
எந்த மனக்கோவில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மனதோடு மனதாக கலந்தாயப்பா.
எந்த மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா, நான் கனவென்னும் தேரேறி பறந்தேனப்பா,
அப்படியா கண்ணி? ஏய், என் கண்ணை பாதத்தை பார்த்தாயா?
கடவுளும் ஏறி ஏறி பறந்தேனப்பா.
கனவென்னும் தேரேறி பறந்தேனப்பா, காற்றோடு காற்றாக கலந்தேனப்பா.
அப்பா
கண்ணே, மகனை பாதத்தை பார்த்தாயா?
என்னையா என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் உள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் நீ தந்த மொழி அல்லவா.
என்ன கூட சேர்ந்து
என்னையா என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய்.
கண்ணே அருணாச்சி.
ஆ
என்றும் சிலையான என் தெய்வம் நீ அல்லவா,
அப்படியா?
ஏ
உனக்காக நான் செய்த பணி அல்லவா.
ஆஹா ஆஹா, ஆனந்தா.
என்றும் சிலையான என் தெய்வம் நீதானப்பா, கருகாத மலையில் மலராகப்பா, நான் கனவென்னும் தேரேறி பறந்தேனப்பா,
கனவென்னும் ஏறி ஏறி பறந்தேனப்பா.
நான் கனவென்னும் தேரேறி பறந்தேனப்பா, காற்றோடு காற்றாக கலந்தேனப்பா.
ஆ, என்னையா என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் உள் பேரை தினம் பாடும் குயிலல்லவா, என் பாடல் நீ தந்த மொழி அல்லவா. என்னையா என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். ஆ
ஆ ஆ
அப்பா, உங்களுடைய ஒரே மகள், ஒப்பற்ற மகள் இந்த அருணாட்சியை மனதார வாழ்த்துங்கள் அப்பா.
அருணாச்சி, கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும்.
என்ன பாட்டு இதெல்லாமா பாட்டா இது என்ன இது?
என்னடா என்ன
கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் பஸ் உள்ளளவும் லாரி உள்ளளவும்
டேய்
எங்க போகுது?
வா. ஆ ஆ
டேய், நீ என்ன நினைச்சுக்கிட்ட? கார் என்றால் நீ ஓட்டுற அந்த கார் இல்ல.
ஆ
கார் என்றால் இந்த உலகம்.
ஆமாங்க.
இந்த உலகம் உள்ளவரை, அந்த கடல் நீர் உள்ளவரை என் மகள் நீடோடி வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
ஆ ஆ ஆமா, மே மெரினா பீச்சுக்கா கடை வச்சிரு, கடல் நீரோட இருப்பேன்.
டேய் என்ன
போடா கண்ணி.
அப்பா, இருந்தாலும் நந்தவன சோலையிலே ஆடி பாடி விளையாடி கொண்டிருந்த ஒரே மகள், ஒப்பற்ற மகள் இந்த அருணாட்சி அதிசீக்கிரமாக அரண்மனைக்கு அழைத்த காரணம் என்ன?
ஊர் மேல உருத்துக்கு
டேய்
ஏ ஊர் உள்ள போய் நான் எப்படி இருக்குது, எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு அப்படியே ஊர் உள்ள போய் சுத்தி தப்பா நினைச்சு கிடப்பியா நீ?
ஏய், சொல்கின்ற வார்த்தை சுத்தமாக இருக்க வேண்டும்.
ஐயா ஐயா சுத்தமா ஐயா துணி சோப்பு போட்டு தான் சொல்லணும். என்ன மென்டல சார்?
யார் மட்டும்
சலாம் அலைக்கும்.
கண்ணே, நீயும் குழந்தையாக இருந்தவள் மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
அப்பா, உண்மைதான் அப்பா, உண்மைதான்.
வாங்காய் பரவாத கெட்டி பருவா.
டேய்
கன்னி கன்னி பருவம் நீ மங்கை பருவம் அடைஞ்சிட்டாங்க.
அதான்பா என்ன பல்லு போய் நாக்கில் மாட்டினுக்குது.
பல்லு போய் அப்ப நாக்கு போய் எங்க மாட்டோம்.
இது நான் நான் அதான் வா மென்டல் போட்டு அம்மா அந்த ஒரு வருஷம் எப்படி ஓடும் தெரியலையே.
எப்படி ஓடுமா? இப்படிதான் ஓடும். கண்ணே, குழந்தையாக இருந்தவள் மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
அப்பா உண்மைதான் அப்பா.
ஆகையால் இந்த நேரத்திலே உனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பது எங்கள் இருவரின் ஆசை.
ஆமா, எனக்கு திருமணமா?
ஆமாமா.
வாய மூடுங்கப்பா.
ஏன்
எனக்கு என்ன வயசாயிடுச்சு? இப்பொழுது எனக்கு திருமணம் அவசியம் தான்.
திருமணத்திற்குண்டான தகுதியான வயது நீ பருவத்தை அடைந்து விட்டாய்.
ஆமா.
ஏண்டா காவல் ஓடி வாடா.
ஓ ஓ
டேய், இப்பொழுது எனக்கு திருமணம் அவசியம் தானா?
டேய்,
இப்ப இப்ப திரும்ப
என்ன அது?
வா.
ஞாபகம் ஞாபகத்துல குடிக்கிறியா என்னடா?
இல்ல இல்ல
இது கொடுத்தது டீடா பாவியா?
சூப்பருங்க,
என்ன
என்ன
டீ சூப்பரா இருக்குது.
என்னடா
ஒரு லிட்டர் பாலை வாங்கி ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றுட்டு பாரு.
ஏதோ குளிருக்கு போட்டு என்ன போடாதுல.
அது சுடு தண்ணி கொடுத்துருக்கலாம். சரி மென்டல் தான் போச்சு.
ஏய், என்ன ஒரு பணிவன்போட அவர் எத்தனை வந்து
டேய்
ஏய், இங்க வர்றா.
கொடுத்துங்கிறாரு தூக்கன்ல.
அதனால தாங்க. ஆமா சூப்பர்.
ஒரு ஒரு இடத்துல கண்டுக்கவே மாட்டாங்க.
ஆ ஆமா,
அனைத்து உபசரிப்புகளும் அருமையாக இருக்கின்றது.
அதனால தானே அதனால தான் வயிற்று மேலே வச்சுட்டேன்.
அன்போடு
அச்சா வா, சரியா போச்சு போ.
போடா கண்ணே.
ஆ சரி.
அப்பா, திருமணம் என்றா என்னப்பா?
ஆ
டேய் ஏண்டா காவல்?
ஏ காவலா, என் மகளோ ஏதும் அறியாதவள்.
என்னடா இது? ஆ ஆ
நீ காவல்
திருமணம் என்றால் என்னவென்று பொருள் தெரியவில்லை.
ஆ நீ கம்முனு சின்ன பொண்ணு, அது
சொல்லி விடுற. யாரு?
ஏண்டா எப்படிடா இருக்கும்?
கல்யாணம் தெரியாது
எப்படிடா இருக்கும் திருமணம்னா? எப்படிடா இருக்கும்?
நம்ம நீ நான் சொல்றேன் பாரு அது.
என்னடா?
டேய் டேய், சின்னஞ்சிரி பெண்ணு,
ஆ ஆ
ஆமாண்டா,
நாட்டுல ஒரே பொண்ணு, ஒப்பற்ற மகள் மன்னருக்கு பார்த்து அழகா எடுத்து
ஆ
நாட்டு நடப்பே தெரியாதவள்.
சொல்றது அந்த குழந்தை கடைசி காலத்து வரையில அது மறக்க கூடாது.
ஓடி பாத்துடா.
மறக்கவே மறக்காது.
கடைசி வரைக்கும் மறக்காது.
ஏய், அழகா சொல்லணும்.
ஏய்,
எப்படி சொல்றேன்னு போறான்.
ம்,
ஐயோ கை முட்டி வலிக்குதுடா.
ஏய்
ஏய்,
கை
அந்த
குழந்தை என்ன என்ன பண்ற நீ? அது பேச்சே மாறுது.
என்னடா பண்ண? கை வலிக்குது அழுவுற, கை வலிக்குது அழுவுற.
ஆ அது கையை பிடிச்சி ஆ கையை பிடிச்சிக்கணும் நானு. அப்பா மென்டல் பல்த்து.
அப்பா அவன் தவறா
யாரு மட்டும்
அப்பா எப்படிதான் உங்களை
சொல்றான்ப்பா.
என்னது என்னது?
எப்படி குடும்பத்தை ரன் பண்ண கேட்டேன்.
ஆ
நீ பண்ண அம்மா.
ஏய், நீ கை முட்டி பிடிக்காத பேசுடா.
சரி அம்மா, அதை நான் கிட்ட வரமாட்டேன்.
அப்படியா?
ஏ சொல்லாத, தொடாம பேசணும்.
என்னண்ணா ஆ அம்மா வெறும் வெறி நாய் பல்த்து.
நீ யாரு? நீ யார் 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 யாரு?
சரி சரி சரி
ஐயோ அப்பா.
அம்மா,
ஏய், அஞ்சு ரூபாய்க்கு நடுற, ஐயாயிரத்துக்கு பத்தாயிரத்துக்கு நடிக்காத.
திரு திருமணம் எப்படின்னா
அப்ப கூட நம்ம நீ கேட்டா முடியும், சீக்கிரம் வராது.
எப்படிடா திருமணம்?
சொல்லிட்டேன் இருங்க.
ஆத்தாள் ஐயா.
நீ
ஏம்மா திருமணம் எப்படின்னா,
எப்படிடா?
அம்மா அம்மா இது சேனைக்கு அழிஞ்சுங்கிற மாடு
ஐயோ
ஏய் ஏய் என்னது?
போகுது.
யார் யார் யார்?
டேய் ஏய், குழந்தை கெடுக்காது. அது அது குழந்தைடா, அது தெரியாது. அது
ஒன்றுமே அறியாதவள், தெரியாதவள், புரியாதவள் புரிய வைக்க வேண்டும் என்று உன்னை அழைத்திருக்கின்றேன்.
நீ வாயில விரல கூட வச்சு பாரு. டேய், தெரியாது அது எதுவுமே.
படிக்க மாட்டேன்டா. நீ இப்படி எல்லாம் பேசுன உன் பிஜிக்கா உன் பிஜிக்கா.
ஏய் வாயில இருக்கிற ஆன்சை கீழ்த்து இப்படி பேசு.
ஏய், எனக்கு பழக்கமே.
தெரிக்குது
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
இல்ல அந்த ஆன்ஸ் ஏச்சர் சரி
யார் யார் யார்?
இந்த உலகத்துல என்னென்ன கெட்ட பழங்குதோ அது மொத்தம் உங்கட்டுக்கிறா பழகுதுடா.
அத்தனையும் ஒருவரிடமே இருக்கின்றது.
சத்தியமா சத்தியமா கடவுள் போதான் என்கிட்ட கிடையாது. அட பாயா மொட்டையாவா? அட போட்ட.
ஏய்
ஏய் இதுக்காடா மூன்று லட்சம் ரூபாய் இந்த முடிக்கா? ம் அம்மா இப்ப வந்தானே ஒரு பாட்டு பாடினானே, யாருன்னா புரிஞ்சுது? சத்தியமாக நான் ஒரு வருஷமா கூட இருந்தா ரெண்டாவது வருஷம் கூட இருந்தா.
ஏய், நல்லா தான் பண்ண என்னடா?
யாரோ கவனிச்சுக்கிறாங்கடா.
ஐயோ ஐயா பாடின பாட்டு புரிஞ்சுது? சத்தியமா சொல்ல ரெண்டு வருஷமா சத்தியமா எனக்கு புரியல ஐயா. என்ன பாடுறேன்னு தெரியல. அதை எடுத்துக்கின பாடினானா இந்த பாட்டை பாட்டு காலைல ஆயிரத்தி முந்நூறு ரூபா
ஏய் ஏய் இல்ல இல்ல
வா.
யார் ஓயிச்ச போனா?
யார் ஒழிச்சுது?
ஒழிசுது.
அவனைதான் வயிற்று மேலேயே அடிச்சுக்கிறான் பாவி.
என்னத்த ஒழிசுது?
ஏய், குழந்தைக்கு திருமணம் சொல்ற மணி ஆகுதுடா, போடா.
வயிறு எங்க இருக்குது,
ஏம்மா
ஏண்டா
எது எங்க இருக்குதுன்னே தெரிய மாட்டேங்குதா?
திருமணம் திருமணம் எப்படின்னா
சமமா இருக்குது.
எப்படிடா?
இப்போ ஒரு செருப்பு கடைக்கு போறோம்.
ஆமா
இப்ப என்ன சரியில்லை அம்மா, எப்படியா இருந்தாலும் மூணு குட்டி போடும் போது.
தானா துப்புதுடா. ஏய் ஆடா மாடா நான்.
ஏம்மா இப்ப உங்க அப்பா என்ன ஒரு ஐநூறு ரூபாய் வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிட்டு திண்டிவனம் செருப்பு கடைக்கு போ.
ஏண்டா ஐநூறு ரூபாய் பெரிய காசுடா. ஏ வேணாம், அது ரொம்ப தூரமா இருக்கும். தீவனூர் போயிடுறேன், கரும்பு தோட்டம் பக்கத்துல இருக்க.
தீவனூருக்கு போயிடலாம். எது ஒயின்
செருப்பு கடைடா, அந்த தோட்டம் ஓர பக்கத்துலயே அந்த பில்டிங் காம்ப்ளெக்ஸ் கட்டிக்குது, அது சொல்ற குழந்தை.
செருப்பு கடைடா, சிமெண்ட் கடை பக்கத்துல இருக்க.
பக்கத்து சொன்னா நான் பாவிங்களா டேய்.
ஏய் ஏய், உனக்கு பக்கத்தூர் இருந்தாலும் அவளுக்கு சர்வீஸ் ஆன ஏரியாடா அது மொத்தம்.
டேய், அந்த சிமெண்ட் கடை பக்கத்துல இருக்க தெரியாது. எனக்கு சர்வீஸான ஏரியாடா.
அண்ணாண்ட ஆசுரத்தானா கொங்கரப்பட்டு தான் நானு. என்னையே ஏமாத்துறீங்க பாத்தியா?
என் பாலத்தை தாண்டி தான் நீ போகணும்.
ஆமா, உன் பாலத்தை தாண்டி தான் போகணும்.
ஏய்,
அந்த பாலம் சொல்றேன், ஆத்து பாலம்.
அதனால
ஏம்மா ஐநூறு ரூபாய் எடுத்துன்னு தீவனூருக்கு இப்போ செருப்பு கடைக்கு போறேன்.
ஐயோ
அம்மா படுத்துக்கிற எல்லாரும் எழுப்பிடுவா பாருத்த. ஏம்மா யாரும் எழுந்து போகக்கூடாது, அது சவுண்ட் கொடுக்குறத பார்த்துட்டு அமைதியா
ஆமா
என்னடா சொன்னியா?
இருங்க, இப்பதான் செனை பிடிக்குது.
ஏய் குழந்தை அறியாத பொண்ணு, அது கெடுக்காரா நீ?
நான் சத்தியமா நான் கெடுக்க மாட்டேன், அது கெடுக்காத இருந்தா போதும்.
ஆமா
எப்பா இந்த பன்னெண்டு மணி காட்சி போகுது.
ஏய் போன செருப்பு அடி எடு.
சரியான நாலு மணி.
ஏம்மா
சொல்லுடா.
அவனுக்கு சொல்ற மைண்டே போயிடுச்சுமா.
எப்பா என் முகி ரெடியா இரு. அம்மா செருப்பு கடைக்கு போயிட்டு செருப்பு வாங்குற,
என்னடா ஐநூறு ரூபாய் எடுத்து செருப்பு கடையில செருப்பு வாங்குறேன்.
புதுசா செருப்பு போடும்போது சும்மா அப்படியே டைட்டா இருக்கும். எப்படி இருக்கும்? டைட்டா இருக்கும்.
நீ சொல்லாதடா.
அப்படியே போட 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 லூஸ் ஆகி போடும்.
எப்படி இருக்கும்?
இதுதான் கல்யாணமே.
ஏங்க குழந்தைக்கு திருமணம் என்னன்னு சொல்றேன்னா புறம்போக்கு என்ன சொல்லி கெடுத்துக்குது பாரு அதை.
டேய், என்ன சொன்ன?
நீ முன்னாடி கேளாம்,
என்னமா திருமணம் என்றால் என்னவென்று அறிந்து கொண்டாயா, தெரிந்து கொண்டாயா, புரிந்து கொண்டாயா?
நான் கரெக்டாக தான் சொல்லிக்கிறேன்.
என்ன உரைத்தான் அவன்?
அவன் சொன்னான்ப்பா, அவன் சொன்னான் ஐநூறு ரூபாய் எடுத்துக்கொண்டு சூப்பரா சொன்னான்ப்பா.
என்னவென்று அவன் சரியாக சொல்லியிருப்பான். நமது கோபல் அல்லவா?
பேச விடா பாரு.
ஏங்க ஏன்னா அவன் திருமணம் அவ்வளோ சிறப்பாக செஞ்சான்,
அப்பா
ஆ ஆ எம்மா
அது தெரியும் அவனுக்கு.
ஐயோ,
எம்மா தூரத்துக்கு வந்து நிற்குது.
உங்களை விட
அவன் திருமணத்தை
செஞ்சி செஞ்சி செங்கல்பட்டு வரைக்கும்.
செஞ்சுடா, எதுக்குடா உனக்கு இந்த வேலை?
சரி போ.
அப்பா உங்களோட சிறப்பா சொன்னாப்பா. என்ன தெரியுமா சொன்னா?
அம்மா, நீ என் மகள் அல்லவா?
ஆமா
ஆமாப்பா,
உன்னிடத்திலே நான் முழுவதுமாக எடுத்து உரைக்க முடியாது என்பதனால் காவலனை விடுத்து உரைக்க விடுத்தேன்.
உண்மைதான்ப்பா. உரைக்க விடுத்தீங்களா? அப்படியா? எப்படி தெரியுமா சொன்னா? அப்பா ஐநூறு ரூபாய் கொடுத்து ஒரு செருப்பு வாங்குறோம்.
வாங்குறோம்.
அந்த செருப்பு எப்படி தெரியுமா இருக்குமா? போடும் பொழுது சும்மா டைட்டா.
பொண்ணு என்ன நீ
வா,
அவனுக்கு மேலே சொல்லுதுங்க உங்க பொண்ணு.
பொண்ணு தானே எனக்கு.
பரவாயில்ல, இன்னும் இவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்க நினச்சி பார்க்கல நான்.
அப்பா இதற்கெல்லாம் எடுத்துக்காட்டு அவன் தான்ப்பா.
டேய்
நான் எடுத்து காட்டவே இல்லையே.
ஏய் ஏய் தொடர்பு கட்டா.
சத்தியமா நான் எடுத்து கடவுள் கடவுள் போய்
ஐயா போயா,
ஏய் ஏய்
எடுத்து காட்டவே இல்லை.
ஐயா
ஒரு உதாரணம்டா, ஒரு உதாரணம்.
ஆத்தாள் வர விட மாட்டோமே.
என் மாதிரி வார்த்தை
அத
ஆ
பெஞ்சு பெஞ்சுடா.
இல்லம்மா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன், பாப்பாக்கு புரியல.
ஆ ஏடுது காட்டுக்கு. ஆ ஆ ஆமாடா.
என்ன வயசாகி போச்சு, சின்ன பொண்ணு, நகர வளம் சென்று வரட்டும்.
சென்று வரேன்.
நாடு நகரம் எப்படி இருக்குது ஏதா இருக்குது பார்த்துன்னு வரட்டுங்க.
இந்த முந்திரி கோட்டை, இந்த முந்திரி கோட்டை தான் இந்த.
அவன் சொல்றதை விடுங்கப்பா. அப்பா, நம்முடைய வானவராயன் கோட்டையிலே எவ்வளவு சொத்து இருக்குது எனக்கு
ஆ ஏ
ஆமா, நம்மளுக்கு எவ்வளவு சொத்து இருக்குது தெரியுமா?
ஒன்றுமே தெரியாது. உண்மைதான். ஆகையா டேய்
அது சொத்து சொத்து.
டேய் கூட்டி கொடுத்த குணா போடா.
யாரு யாரு சொத்து போல?
என்ன?
ஒரு வீட்டுக்கார ஜட்டி வெளியே போன
அப்பா,
ஏய் ராஜ உடை.
அசிங்கமா இருக்குது.
அம்மா நீ சொல்லுமா.
எது ஜட்டி வெளியே போடுறது?
ஆகையா
அப்ப கோமணம் கட்டுவேன்.
ஆகையால்
சரி சரி சரி. லெஃப்ட் ஹேண்டர் போடுது.
ஆகையால் நம்முடைய நாட்டிலே இந்த வானவராயன் கோட்டையிலே எவ்வளவு சொத்து இருக்குது என்று
ஏ
ஆமா, ஊரா சிம் கார்டு கட்டிங்கிறப்ப.
நான் சுற்றி பார்த்து விட்டு எனக்கு எப்பொழுது திருமணம் என்று சொல்கிறேனோ காவல்காரன் நாயிடம் சொல்கிறேன்.
ஆமா, நாய்டா போட்டா. ஏ ரைட்டு, சைத்தானுக்கே பச்சே அலியலியா சோத்திரம் ஆண்டவரே. ஓ மல்லா மாலிக்.
நாக்கு நான் மூணிட்டு வருது உனக்கு.
ஏய் நாக்க நீட்டு, நாக்க நீட்டுறேன்.
அது அதான் நாய் நான்.
ஏய் அப்பா, அப்பா இருங்கப்பா. ஏய் நாக்க நீட்டு. ஏய் நாக்கு என்னடா தேய்மானா இருக்கு?
ஏய், செங்கல் சூழ்ல வேலை செய்யறவங்க நானு.
அதனால் நாக்கு தேய்மானம்.
ஆமா
அதனால் அப்பா, நான் சென்று நாட்டையெல்லாம் நகரம் வந்துவிட்டு எனக்கு எப்பொழுது திருமணம் என்று காவல்காரன் உரைக்கிறேனோ அப்பொழுது எனக்கு திருமணம் செய்து வைத்தால் அதுவே போதும் அப்பா.
ஆமாங்க.
அம்மா நானும் சின்னஞ்சிறிய பொருளாக இருக்கின்றேன்.
உண்மைதான்,
இந்த நாடு நடப்பு விவரம் எனக்கு தெரியாது.
உண்மைதான்,
ஆகையால் நகர்வலம் சென்று நம் நாட்டை சுற்றி பார்த்து நாட்டின் நிலைமையை அறிந்து தெரிந்து கொண்டு பிறகு வந்து உரைக்கின்ற திருமணம் உரைக்கிறார்.
உண்மைதான் அப்பா.
உன் ஆசையே என் ஆசை. சென்று வா, சென்று வா.
அப்படி ஆகட்டும், நீங்க சென்று வாருங்கள் அப்பா.
ஆ நான் சென்று வரேன்.
அம்மா,
ஏய் உசார் உசார், உன்னை நம்பி தான் விட்டு போறேன்.
ஏம்மா ஏம்மா. சரி அம்மா, உன்னை எப்படி பார்த்தனோ அதே மாதிரி பாப்பா பார்த்தேன்.
ஏய் என்ன பார்த்தா?
ஏய்
தலைக்கேட்டா போயிடுச்சே.
பணிவிட வேலைகளை.
அம்மாக்கு எப்படி வேலை செஞ்சனோ அதே மாதிரி பாப்பாக்கு வேலை செய்யறேன்னு.
என்ன வேலை?
ஏ தலையேட்டா போயிடுச்சு. அம்மா சொல்ற வேலை பணிவிட வேலை.
அப்படி தெளிவா சொல்லணும்டா.
மொட்டை மொட்டையே பேசாதடா.
சரி சரி அம்மா, சென்று உலக நடப்பு தெரிந்து கொண்டு ஓடி வா, ஓடி ஓடி.
அப்படியா?